Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மனிதனுக்கும் இயந்திரத்திற்கும் இடையே காணப்படக்கூடிய வேறுபாடு என்ன என்ற கேள்வியை எழுப்பினால் அதற்கான ஒரே விடை படைப்பாக்க திறன் என்பதே ஆகும். அந்த படைப்பாக்க திறனை இயந்திரங்களுக்கும் சாத்தியப்படுத்திவிட்டோமேயானால் அதுவே செயற்கை நுண்ணறிவு என்று அழைக்கப்படுகிறது. ஜான் மெக்கார்த்தி என்பவர் இந்த துறையில் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்களுள் ஒருவர். கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் அவரது அற்புதமான பணியினை பாராட்டி இவருக்கு செயற்கை நுண்ணறிவின் தந்தை என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மெக்கார்த்தி செயற்கை நுண்ணறிவு என்ற வார்த்தையை உருவாக்கி காட்டினார். செயற்கை நுண்ணறிவு என்பது மனிதர்களை விட பன்மடங்கு அதிகம் சிந்திக்கும் திறன் கொண்டது, அதிவேகமாக செயல்படக்கூடியது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்ய முடியாத வேலையே இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் இந்த தொழில்நுட்பம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அல்லது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட வரமா அல்லது சாபமா எனும் கேள்வியும் மக்களிடையே எழுந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த செயற்கை நுண்ணறிவை கொண்டு உருவாக்கப்பட்ட உலகின் முதல் பாம்பு உடை தற்போது மிகவும் பிரபலமாக பேசப்பட்டு வருகிறது. செயற்கை நுண்ணறிவு நுட்பத்துடன் வந்திருக்கக்கூடிய பாம்பு உடை ஒன்று பெண்ணை பார்ப்பவர்களை நோக்கி சீரும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. புதுமையான இந்த உடை வடிவமைப்பை பலரும் பாராட்டி வருகின்றனர். நாமும் அதனை பற்றிய சில குறிப்புகளை மௌனத்தின் சத்தம் மூலம் தெரிந்து கொள்வதற்கு உங்களை வரவேற்கிறேன். கூகுள் நிறுவனத்தில் மென்பொருள் தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றும் கிறிஸ்டினா ஏர்னஸ்ட் என்ற பெண் தனது தொழில்நுட்ப அறிவை கொண்டு ஒரு புதுமையான உடையை வடிவமைக்க விரும்பினார். கம்பிகள், பிளாஸ்டிக் மற்றும் மரத்துண்டுகள் ஆகியவற்றை கொண்டு பாம்பு வடிவ தோற்றத்தையும் ஏற்படுத்தி மோட்டார்களை இணைத்து அது இயங்கும் வரையிலும் வடிவமைத்தார். அதை பெண்கள் அணியும் மேலாடையுடன் இணைத்து செயற்கை அறிவு உடைய வடிவமைத்து முடித்தார். இந்த செயற்கை அறிவு உடையானது இதனுடன் இணைக்கப்பட்டுள்ள பாம்பு அருகில் யாருடைய முகத்தையாவது சென்சார் உதவியுடன் இனம் கண்டால் உடனே தலையையும் உடலையும் அந்த பாம்பு அசைக்கத் தொடங்கிவிடும். பாம்பின் தலையில் பற்கள் கூரியதாக இருப்பது அது சீரும் தோற்றத்தை நமக்கு அளிக்கிறது. புதுமையான இந்த உடை வடிவமைப்பை பலரும் பாராட்டி வருகின்றனர். சிலர் மட்டும் எதிர்கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இந்த ஆடையின் வடிவமைப்பாளர் Christina Ernst she builds robots dot O R G என்ற நிறுவனத்தில் இருக்கிறார். உலகின் முதல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆடையை இவர் வெளியிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
மெடூசா உடை என்று இந்த உடை அழைக்கப்படுகிறது. இந்த உருவாக்கம் முகங்களை கண்டறியும் ரோபோட்டிக் பாம்புகளை கொண்டது. மெடுசா ஆடை கருப்பு நிறத்தில் இடுப்பைச் சுற்றி மூன்று தங்க நிற ரோபோட்டிக் பாம்புகள் மற்றும் கழுத்தில் ஒரு பெரிய பாம்பு ஆகியவற்றை கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. முகங்கள் கண்டறிய செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தும் ஆடைக்கு ஆப்ஷனல் முறையில் வடிவமைத்து குறியீடாக மாற்றியுள்ளார் இவர். இதனால் பாம்பு தலைகள் யாரையாவது பார்க்கும் பொழுது அவர்களை நோக்கி நகரும். ஏர்னஸ்ட் தனது வடிவமைப்பு ஆடையை இலகுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பாம்புகளை உருவாக்க களிமண், நுரை, துணி, த்ரீ டி பிரிண்டிங் மற்றும் எம்ப்ராய்டரி போன்ற பல்வேறு பொருள்களை பயன்படுத்தியதாக கூறியிருக்கிறார். இவர் ஒரு முழு நேர பொறியாளர் என்பதனால் மாலை நேரங்களில் வேடிக்கைக்காக இவர் செய்து கொண்டிருந்த ஒரு திட்டமே இன்று மிக பெரும் கண்டுபிடிப்பாக வெளியே வந்திருக்கிறது. வர்த்தக பரிமாற்றங்களை பற்றியது என்றும் இதை பற்றி அவர் கூறுகிறார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது கணினிமயமாக்கப்பட்ட அமைப்பு ஆகும். இது பொதுவாக ஒரு மனிதன் யோசித்து முடிக்க வேண்டிய பணிகளை செய்யும் திறன் கொண்டது. வன்பொருள் மற்றும் மென்பொருளை இணைப்பதன் மூலம் பெரிய தரவு தொகுப்புகளில் உள்ள வடிவங்களை இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயலி கற்றுக்கொண்டு மனிதர்களுக்கு கடினமான அல்லது மனிதர்களால் சாத்தியமில்லாத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய திறமை வாய்ந்தது. இன்னும் போக போக என்னென்ன முன்னேற்றங்கள் நாட்டில் வரப்போகிறதோ. ஒரு பட்டனை தட்டுனா தட்டில் ரெண்டு இட்லியும் வரணும் என்று அந்த காலத்தில் பாடிய காலங்கள் மாறி இப்பொழுது ஒரு பட்டனை தட்டினால் பாம்பு, ஒரு ஆடையை அணிந்தால் பாம்பு தலையாட்டக்கூடிய அளவிற்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முன்னேறி இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனிதனுடைய அறிவுக்கு எல்லையே இல்லையோ என்றுதான் எண்ண தோன்றுகின்றது என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.